Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றால் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய வாழ்க்கையில முக்கியமான பயிற்சிங்க. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் இந்த பயிற்சியை மிஸ் பண்ணாதீங்க. சனி கொடுக்க யார் தடுப்பார்? சனி பகவானுடைய வக்ரமான கிரக பயிற்சி. அது என்னங்க சனி பகவானுடைய வக்ரமான பயிற்சி? எப்போதுமே சரி, சனி பகவான் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் பின்னோக்கி நகர்ந்து வருவார். இப்ப பாருங்க, ஜூலை மாசம் பதிமூணாம் தேதி அவர் வக்ரமாகிறார். வக்ரனா பின்னோக்கி நகர்ந்து போகக்கூடிய கிரகமாக சனி பகவான் வருவார். நூத்தி இருபத்தி எட்டு நாட்கள் சனி பகவான் வக்ரமாகிறாரு. நவம்பர் மாசம் பதினெட்டாம் தேதி வரை சனி பகவான் வக்ரத்துல இருப்பார். அப்ப இது ஒரு சில பேருக்கு ராஜ யோகத்தையும் கொடுக்கும், ஒரு சில பேருக்கு பயங்கரமான யோகத்தையும் கொடுக்கும். அது ஜாதகத்துல உங்களுடைய பிறந்த நேரம் லக்ன புள்ளிய வச்சு சனி பகவான் நல்லா இருந்தா இப்ப பெரிய லெவலுக்கு போறது நீங்களா இருப்பீங்க. தயவு செய்து அம்மன் அருள் டிவில இந்த வீடியோவை மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லயே திரு அருளே கிடையாது. ஏன் சனி பகவானுடைய வக்ர பேச்சு இந்த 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 ஸ்தலத்தை வந்து கொடுக்குறோம்னா கண்டிப்பா குரு ஸ்தலத்தை வந்து வடக்கு பார்த்த அம்மன் ஸ்தலத்தை வந்து கொடுக்குறோம்னா கண்டிப்பா அது உங்களுக்கு பயங்கரமான ராஜயோகத்தை கொடுக்கும். இப்ப சனி பகவான் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி அன்பர்களே, பொதுவாக மேசராசி கால புருஷனுடைய ஒன்னாவது ராசி தாங்க அந்த மேசராசி. இதுலயுமே பாருங்க, ஒரு தைரியமான குணம் கொண்ட ஒரே ராசி மேஷம் தாங்க. ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மேசராசிக்காரங்க. நீதியான குணம், நேர்மையான குணம், ஒழுக்கமான குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா பேசக்கூடிய குணம் எல்லாமே பாருங்க இந்த மேச ராசிகிட்ட அதிகமா இருக்கும். இவங்கள்ட்ட எந்த வேலையும் நீங்க சொல்லிக் கொடுக்க வேணாம், பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். என்ன கொஞ்சம் எல்லா இதுலையும் கொஞ்சம் ஃபாஸ்டா இருப்பாங்க, கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க. மேசத்துடைய குணமே கொஞ்சம் உணர்ச்சி வசப்படைய குண குணம் எதுனா அந்த மேஷ ராசி தான்.
அப்படிப்பட்ட மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி. அது என்னங்க சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி? இது நாள் வரைக்கும் சனி பகவான் உங்களுக்கு பன்னிரெண்டாம் பாகத்துல இருந்தார். இப்ப வக்ரமாயி பின்னோக்கி நகர்ந்து போறார். இப்ப நம்ம முன்னாடி போறதுக்கும் பின்னாடி ரிவர்ஸ்ல போறதுக்கும் நிறைய பலன் இருக்குல்ல, அதான் வக்ர காலம்பாங்க. ஜூலை மாசம் பதிமூணாம் தேதியில இருந்து நவம்பர் மாசம் பதினெட்டாம் தேதி வரை நூத்தி இருபத்தி எட்டு நாட்கள் உங்க வாழ்க்கையில என்ன ரகசியமான பலன்? எப்படி நூத்தி இருபத்தி எட்டு நாள்ல உங்களுக்கு என்னென்ன ராஜயோகம் இருக்க போகுது சனி பகவானால. ஏன்னா இவருக்கு என்ன சொல்லுவாங்க, ஆயுளுக்காரகரு, ஜீவனக்காரகரு, தொழிலுக்கு காரகரு, உழைப்புக்கு காரகரு. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஜாதகத்துல முக்கியமான கிரகம்னா சனி பகவான் மட்டும்தாங்க. ரெண்டரை வருஷம் ஒரு ராசில அதிக நாட்கள் பயணிக்கக்கூடிய கிரகமும் சனி பகவான் தான். எந்த கிரகமும் மெதுவா போகாது. ஆனா இவருடைய கிரகம் கிரகம் பாருங்க மெதுவா தான் ஒரு ராசியில நகர கடந்து செல்லும். இவரை கண்டு யாரும் பயப்படாதவங்களே இருக்க மாட்டாங்க. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கேட்டிருப்பீங்க, சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் மாதிரி கெடுக்க முடியாது, சனி கொடுக்க யார் தடுப்பார். இதுதான் பழமொழி அர்த்தம். ஒரு மனிதனுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா கொடுத்துக்கிட்டே அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. துன்பத்தை கொடுத்தாருன்னா துன்பத்தை ரொம்ப கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. அது நம்முடைய கர்மாவை பொறுத்து தான் சனி பகவான். உங்க ஜாதகத்துல எப்படி சனி பகவான் இருக்காரோ அதை பொறுத்து தாங்க முடிவு செய்ய முடியும். ஏன்னா இது எடுத்தவொடனே ஜாதகத்தை எடுத்தவொடனே சனி பகவானை பார்ப்பாங்க. ஜாதகத்தை எடுத்துட்டாங்களா, ஆஹா சனி பகவான் எத்தனாம் இடத்துல இருக்காரு, இவருக்கு நல்லது பண்றாளா கெட்டது பண்றாளா, இதை தான் எடுத்தவொடனே சொல்லுவாங்க. இந்த சனி பகவானை வச்சு நிறைய பேர் பலன் சொல்லிட்டு போயிடுவாங்க. உங்களை என்ன சொல்லுவாங்க, சனி பகவான் இப்ப விரைய சனி போகுது, தயவு செய்து இந்த வக்ர கிரக பயிற்சியை மேசராசி என்பவர்கள் மிஸ் பண்ணாதீங்க. இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா அதுல நட்சத்திர பலன் நம்ம கொடுக்குறோம். எப்படின்னா சனி பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போகுது. இதுல ஒரு ஸ்பெஷல் இருக்குங்க. குரு பகவான் சாரத்துல ரெண்டு கிரகம், குருவும் சுயசாரம் வாங்குறாரு, சனி பகவானும் குருவோட சாரத்துலதான் இப்ப வக்ரமாகி போக போறாரு. அப்ப ரெண்டு பலன் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது? ஏன்னா அதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம இதுல டீட்டெயிலா பார்க்க போறோம். ஏன்னா உங்களுக்கு என்ன சொல்லுவாங்க, இப்ப விரைய சனி போய்கிட்டு இருக்கு, ஏழரை சனி. தயவு செய்து ஜாதகத்துல உங்களுக்கு சனி பகவானுடைய புத்தி வருதா, இல்ல சனி பகவானுடைய மெயினா சனி திசை வராது, சனி பகவானுடைய புத்தி வருதா, ஜாதகத்துல உங்களுக்கு சனி பகவான் எப்படி இருக்காருன்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. நூத்துக்கு நூறு பர்சன்ட் பலன் மாறாதுங்க, கரெக்டா வரும்.
ஏன்னா உங்களுக்கு சனி பகவான் எத்தனாம் வீட்டு அதிபதி? இப்ப சனி பகவானை பத்தி பேசணும், உங்களுக்கு எத்தனாம் வீட்டு அதிபதி? அவர் வக வக்ரமாகறனா பின்னோக்கி நகர்ந்து போறான்னா உங்களுக்கு அவரு பத்தாம் வீட்டு அதிபதி, பதினோராம் வீட்டு அதிபதி. உங்க மனசுல உள்ள ஆசை இருக்கு பாத்தீங்களா, அதுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா அந்த சனி பகவான் தான் சொல்லணும். லாபத்துக்கு லாபக்காரன்னு சொல்லுவாங்க அவர். அடுத்து தொழில்காரன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை காட்டக்கூடிய கிரகம் சனி பகவானா வர்றார். அவர் போய் பன்னெண்டாம் இடத்துல விரயஸ்தானத்துல இருக்கார். இப்ப உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன சொல்லுவாங்க, ஏழரை சனியில முதல் சனி விரய சனிம்பாங்க. இவர் பதினோராம் பாவத்தை நோக்கி தான் வர்றாரு. ஆனா பதினோராம் பாவத்துக்கு வரல சனி பகவான், நல்லா பாத்துக்கணும். இந்த நூத்தி இருபத்தி எட்டு நாள் வரையும் புரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்துக்கு வந்துட்டு மறுபடியும் போயிடுறாரு. ஏன்னா இதுல நாலு பாதம் கடந்து வர்றாரு அவர். உத்திரட்டாதி வந்து அப்படியே ரிவர்ஸ்ல வந்துட்டு புரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்துக்கு வந்துட்டு அப்படியே மறுபடியும் மீன ராசியில தான் இருக்கிறார். அவர் எந்த ராசியும் மாறல. இருந்தாலும் அவர் பதினோராம் பாவத்துக்குள்ள வேலையை இங்க செய்வார் இப்ப மேச ராசி. ஏன்னா அவர் பின்னோக்கி நகர்ந்து வர்றதுனால பின்னாடி உள்ள பலன் தான் பார்ப்பார். வண்டி ஒரு வண்டி பின்னாடி வருதுன்னா பின்னாடி தானே பார்ப்போம், முன்னாடி பார்த்து நம்ம போட்ட மாட்டோம்ல. அப்ப உங்களுக்கு பதினொன்னாம் பாவத்துக்குள்ள வேலை தான் இங்க நடக்கும் தவிர பன்னிரெண்டாம் பாவத்துக்குள்ள விரைய செலவுக்குள்ள வேலை இப்ப நடக்காது. ஜூலை மாசம் பதிமூணாம் தேதியில இருந்து பாருங்க, நவம்பர் மாசம் பதினெட்டாம் தேதிக்குள்ள உங்க வாழ்க்கையில நிறைய வெற்றிகள் வரும். எல்லாருமே பாருங்க, தொழில் லாபம் வருமானம் இப்ப ரீசெண்டா பாருங்க, மார்ச் மாசத்துல இருந்து அப்படியே டவுன் ஆனுச்சா சொல்லலாமா மேசராசிக்கு? ஏதோ ஒரு பெ-, பெருங்கொண்ட பணச பணத்தை செலவு பண்ணீங்களா? ஏதோ ஒரு விஷயத்துக்கு செலவு பண்ணி, அது எந்த விஷயம் எடுத்துக்கலாம், ஒண்ணு இடமா எடுத்துக்கலாம், இல்ல தொழிலா இருக்கலாம், இல்ல உடம்பு ஆரோக்கியமா எடுத்துக்கலாம். ஏதோ ஒரு விரைய செலவு கடுமையா நீங்க பண்ணிட்டு உட்காந்துருக்கீங்க. ரீசெண்டா இப்ப மார்ச் மாசத்துல இருந்து கேட்டு பாத்துக்குங்க. அதாவது மேசராசி ஆமாங்கிற வார்த்தை மாறாது. மாணவ மாணவியா இருக்கட்டும், இல்ல வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், ரெண்டுலயுமே சொல்றேன், ரெண்டுலயும் பிரேக்க கொடுத்தாருங்க. நிறைய பேருக்கு வேலை வேலை உத்தியோகத்துல ஒரு தடையை கொடுத்தாரு. வேலை ஸ்தானத்தை அவர் பார்த்தாரு. வேலை உத்தியோகத்தை பிரச்சனையை பண்ணி மேலதிகாரிட்ட வேலை இல்லாம ஜனவரி மாசம் இருந்து உட்கார வச்சாரு. இல்ல மார்ச் மாசம் இருந்து வேலை நிறைய பேருக்கு பறி போணுச்சு. கேட்டு பாருங்க, எத்தனை பேருக்கு வேலை பறி போணுச்சு, எத்தனை பேருக்கு கடன் குடும்பத்துல வந்துச்சு, எத்தனை பேர் நகையை அடகு வச்சாங்க, எத்தனை பேர் குடும்பத்துல ஒரு மந்தமான தன்மையை பார்த்தாங்க, எத்தனை பேர் வழக்க பார்த்தாங்க மட்டும் கேட்டு பாருங்க. சனி பகவான் சரியில்லாதவங்களுக்கு மட்டும்தான் அதை சொல்றது. நான் இது எல்லாத்துக்கும் சொல்லலை. கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு, கோர்ட்டு, கேஸு, இதுல எத்தனை இதை பார்த்தாங்க மட்டும் கேளுங்க. மேசராசி ஆமான்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவரு எல்லாமே பாருங்க, பன்னிரெண்டாம் பாவத்துல இருக்கும்போது இது மாதிரி தடையில ஒரு சில பேர் கொடுத்துருவார். இட பிரச்சனை கொடுப்பாரு, பூமி பிரச்சனை கொடுப்பாரு, வழக்கு பிரச்சனை கொடுப்பாரு. ஏழரை சனி வந்தவொடனே இப்ப நிறைய பேர் ஜாதகத்தை நோட்டு தூக்கிட்டு ஓடுறதே மேச ராசியா தான் இருக்கும். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது யாருங்க? அம்மன் அருள் டிவில மேச ராசி தாங்க. இப்ப பாருங்க, எல்லாமே டாப்பா அப்படியே தலைகீழ மாறும். உங்க வாழ்க்கையே பயங்கரமான ஒரு வெற்றியா வரும் பாருங்க மேசத்தை பொறுத்தவரை. ஏன்னா அவரு ரிவர்ஸா தானே வர்றாரு. அப்ப பதினோராம் இடத்தை வேலையை செய்ய போறாரு.
எத்தனை பேருக்கு வேலை உத்தியோகத்துல அந்த ப்ரொமோஷனை மட்டும் கொடுப்பாரு பாட்டு பாருங்க. சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி ப்ரொமோஷனை ஒரு லெவலுக்கு கொண்டாரு. இப்ப வெளிநாட்டுல வேலை பாக்குறீங்க, இல்ல வெளியூர்ல வேலை பாக்குறீங்க, எனக்கு ப்ரொமோஷனே கிடைக்கல, இப்ப ப்ரொமோஷனை கொடுப்பார். சூப்பரான ஒரு ப்ரொமோஷன் கொடுப்பாருங்க. அவர் குருவோட சாரத்துல போறாரா, அந்த குரு பாருங்க உங்களுக்கு செப்டம்பர் மாசம் கரெக்டா உங்களுக்கு, அதாவது ஆகஸ்ட் மாசமே பாருங்க, அவர் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் போகக்கூடிய நட்சத்திரம் சுயசாரம் வாங்கி போறாரு, புனர்பூசணத்துல போறாரு. அப்ப எடுக்கக்கூடிய முயற்சி வேலை உத்தியோகத்திலையும் சரி, படிப்புலையும் சரி, கல்வியும் சரி, நல்ல ஒரு இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பார். வெளிநாட்டுல வேலை பார்க்கலாம் ப்ரொமோஷன் கொடுத்துருவாரு, வெளியூர்ல வேலை பார்க்கலாம் ப்ரொமோஷன் கொடுத்துருவாரு. அவருடைய பார்வை எங்கெல்லாம் படுதோ அங்க எல்லாமே நல்லா இருக்கும். வருமான பொருளாதாரம் பயங்கரமா இருக்கும். ஏன்னா மூணாம் பார்வை சிறப்பு பார்வை கொடுக்குறாரு. ரெண்டாம் இடத்தை பாக்குறாருங்க. வருமானத்திலையும் பொருளாதாரத்திலையும் இட பிரச்சனையும் பூமி பிரச்சனையும் வழக்கு பிரச்சனையும் சரி பண்ணுவார். அதே மாதிரி வேலை உத்தியோகத்திலையும் பயங்கரமான ஒரு லெவலுக்கு உங்களை கொண்டு போயிடுவார். இப்ப எப்படிப்பட்ட உங்களுக்கு சொத்து சார்ந்த பிரச்சனை வழக்கா இருக்கட்டும், அந்த வழக்கெல்லாம் சரியாகும். என்ன காரணம் சொல்லுங்க? அவர் போகக்கூடிய நட்சத்திரம் பாருங்க, மேக்சிமம் செப்டம்பர் மாசம் கரெக்டா மூணாம் தேதிக்கு அப்புறம் குரு சாரத்துல போறாரு. உங்களுக்கு குரு ஒன்பதாம் வீட்டு அதிபதி. உங்களுடைய அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்துலாம் அந்த குரு தான், அப்பாவுடைய சொத்து குரு தான் அதிபதி. அவருடைய சாரத்துல போறதுனால அப்பாவுடைய சொத்துல உள்ள வழக்குகள் அம்மாவுடைய சொத்துல உள்ள வழக்குகள் சரியாகி உங்களுக்கு தீர்ப்பு கிடைக்கும். அப்ப வீடு கட்டணும், வண்டி வாங்கணும், வாங்க வாங்கினா செப்டம்பர் மாசம் கரெக்டா மூணாம் தேதிக்கு அப்புறம், அதாவது மூணாம் தேதிக்கு அப்புறம் நீங்க பண்ணக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு வரலாம் வாய்ப்பு இருக்கு. சனி பகவான் புரட்டாதி நட்சத்திரத்துல உள்ள இறங்கும் பொழுது இந்த வேலை நடக்கும் இங்க. இப்ப வழக்கு பிரச்சனை இருக்காது, இட பிரச்சனை சரியாகும். கடன் எங்க வேணாலும் பேங்க்ல போய் லோன் கேளுங்களேன், லோன் சாங்ஷன் ஆகும், லோனு சாங்ஷன் ஆகும். வெளியூர்ல வேலை பார்க்கணும் நல்லா இருக்கும், வெளிநாட்டுல வேலை பார்க்கணும் நல்லா இருக்கும். அதே மாதிரி திருமண வாழ்க்கையில நிறைய பேருக்கு பிரச்சனையை கொடுத்தாரு. இப்ப பிரச்சனை குறையும் பாருங்க. என்ன காரணம் தெரியுமா? குரு பகவான் அஞ்சாம் பார்வையை ஏழாம் இடத்தை பார்ப்பாரு. குருவும் சுயசாரம் வாங்கி பார்ப்பாரு, சனி பகவானும் சுயசாரம் வாங்கி நிக்கிறாரு. அப்ப கண்டிப்பா திருமணத்துல உள்ள கலகங்கள் இங்க இருக்காது சனி பகவானுடைய வக்ர பயிற்சி. ஏன்னா சனியும் குருவும் போகக்கூடிய நட்சத்திரத்தை வச்சுதான் உங்களுக்கு முழுக்க முழுக்க இந்த வீடியோ. ஏன்னா ரெண்டுமே குருவோட சரத்துல போகுது. அப்ப எல்லாமே பாருங்க செப்டம்பர் மாசத்துக்கு அப்புறம் டோட்டலா சேஞ்ச் ஆகுது. யாருக்கு? மேஷத்துக்கு. நண்பர்கள், கூட்டாளி, திருமண தடை, வழக்கு பிரச்சனை எல்லாமே சரியாக போகுது. சொந்தமா வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், எல்லாமே நீங்க பண்ண போறீங்க. இது பர்ஃபெக்டா அமையும், இதுல மாறவே மாறாது. சனி பகவான் ஜாதகத்தை நல்லா இருக்கணும். சனி பகவான் வக்ர பயிற்சியை பத்தி பேசுறேன்னா சனி பகவான் உங்க ஜாதகத்தை நல்லா வரா கெட்டவரா, இதை மட்டும் ஜாதகத்துல லக்ன அடிப்படையில பாத்துக்கோங்க. லக்னம் தான் உயிர், ராசிங்கிறது உடல். இப்ப நம்ம பேசுறது உடல் பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னா உடலுங்கிறது உயிருங்கிறது உங்க ஜாதகத்துல இருக்கு. பிறந்த நேரம் இருக்கு பாத்தீங்களா, அதான் முடிவு பண்ணும். இத்தனை வயசுல இந்த இந்த வேலை பார்ப்ப, இந்த தொழில் பண்ணுவ, இதுல போவே, இதுல போக மாட்டேன், கரெக்டா சொல்லுவாங்க. அப்ப சனி பகவான் எப்படி நம்ம பாத்துங்க. அதே மாதிரி வெளிநாடு வெளியூர்ல உள்ள வேலை பாக்குறவங்களாம் பாருங்க, நிறைய ஒரு அனுகூலத்தை கொடுப்பாரு. அரசாங்க எக்ஸாம் எழுத தைரியமா எழுதுங்க. ஏன் நம்ம அரசாங்க வேலை எழுத சொல்றோம்? என்ன காரணம்? அவர் ஒன்பதாம் இடத்தை பாருங்க, பத்தாம் பார்வை சிறப்பு பார்வை கொடுப்பாரு. யார்? சனி பகவான் கொடுப்பாருங்க. இப்ப மீனத்துல இருந்து பாக்குறான்னா பத்தாம் பார்வை எங்கே விழுதுன்னா கரெக்டா தனுசு ராசியில விழுவும். குருவும் பார்ப்பாரு, சனியும் பாக்குது ஒன்பதாம் இடத்துல.
அப்ப நிறைய பேருக்கு பாருங்க, இந்த அரசாங்கம், அரசு மூலம் அனுகூலம், தந்தையுடைய அரசாங்க வேலை, இல்ல உயர் பதவி, ஏதாச்சும் ஒரு அரசாங்க தொடர்பு, ஏதாச்சும் மக்களுடைய தொடர்புல உங்களை ஒரு பெரிய லெவலுக்கு கொண்டு போயிருவாரு. ஏன்னா ராகு பதினொன்னுல இருக்கு, அரசியல் சந்தோஷம் ராகு தான் இங்க பலமா இருப்பாரு. அப்ப அதுவும் அரசியல் அரசாங்கம் ரெண்டுமே சூப்பரா இருக்கு. இப்ப படிக்கக்கூடிய மாணவன்லாம் கவனமா படிச்சீங்கன்னா கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைச்சிரும், பக்காவா வேலை செய்யும். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு நிறைய பேருக்கு இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, நிறைய பேர் மருத்துவர்கள்லாம் பாருங்க ஒரு பெரிய லெவலுக்கு போவாங்க. இந்த சனி பகவானுடைய வக்ர பயிற்சினாலதாங்க மருத்துவர்கள் பெரிய லெவலுக்கு போவாங்க, எலக்ட்ரிக்கல் ஃபீல்ட்ல உள்ளவங்க பெரிய லெவலுக்கு போவாங்க, காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க பெரிய லெவலுக்கு போவாங்க, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட துறையில பெரிய லெவலுக்கு போவாங்க, ஐடிஐ ஃபீல்ட்ல இருக்கவங்களுக்கு பெரிய லெவலுக்கு போவாங்க. இது எல்லாமே சூப்பரா இருக்கு. இப்ப எடுங்க லாட்ரி யோகம். ஏன்னா அவர் பதினோராம் பாவத்தை நோக்கி வந்துகிட்டு இருக்காரு. யார்? சனி பகவான். இந்த காலகட்டத்துல சனி பகவான் சொல்லுவாங்களா பழமொழி, சனி கொடுக்க யார் தடுப்பாருன்னு. இப்ப எடுங்க லாட்ரியை. வெளிநாட்டுல உள்ளவங்க உங்க விதி ஜாதத்துல அந்த யோகம் இருக்கான்னு பாத்துக்கிட்டு எடுங்க. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் அடிச்சிடும். சூப்பர் டைம் பாத்துக்குங்க. இந்த வக்ர பயிற்சி உங்களுக்கு ஏழரை சனி அறவே பாதிக்காதுங்க. ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருந்துட்டாருன்னா இப்ப எல்லாமே லாபகரமா வருது. படிப்பா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், திருமணமா இருக்கட்டும், குழந்தை பாக்கியம் எல்லாமே பர்ஃபெக்டா அமையுது பாத்துங்க. இப்ப நட்சத்திர பலன்களை போமா, முதல் நட்சத்திரம் அஸ்வின்ல பிறந்தவங்க. அஸ்வின்ல பிறந்தவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமா வரும். ஏன்னா கேது போகக்கூடிய நட்சத்திரம் பூர நட்சத்திரம், சுக்கிரனோட சாரத்துல போறாரு, பயங்கரமான ஒரு அமைப்பை கொடுத்துருவாரு. இப்ப ரெண்டு வருமானம், மனைவி, குடும்பம், குடும்ப வாழ்க்கை நிம்மதி, ஒரு நிம்மதியான தருணம், படிப்பு, கல்வி, வேலை எல்லாமே சூப்பரா இருக்கும். ஏதோ ஒரு ஆசைப்பட்ட விஷயம் உங்க லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்துல வரும். இந்த சனி பகவானுடைய வக்ர பயிற்சியில சொல்றோம். படிப்பு கல்வியா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், வெளிநாடா இருக்கட்டும், வெளியூரா இருக்கட்டும், அரசியலா இருக்கட்டும், அரசாங்கமா இருக்கட்டும், எல்லாமே ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்க போறாரு அஸ்வின்ல பிறந்தவங்க. அடுத்து பரணியத்துல பிறந்தவங்க லைஃபை சூப்பரா வாழ போறாங்க, கண்டிப்பா வாழ்வாங்க. ஏன்னா இவங்க ரொம்ப நாகரிகம், ஒழுக்கம், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடோட இருக்கக்கூடிய குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். நீங்க பாருங்க, இடம், பூமி, வருமானம், இன்கம், வேலை, உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு கல்வியில ஒரு மாற்றம், தொழில ஒரு மாற்றம், எல்லாமே சனி பகவானுடைய வக்ர பயிற்சி பயங்கரமா இருக்குது பாத்துங்க. நூத்தி இருபத்தி எட்டு நாள் வரைக்கும் நீங்க கவலையப்படாதீங்க. ஏழரை சனி உங்களுக்கு பாதிக்காது. பரணியில பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு லைஃபை வாழக்கூடிய நேரம் வரும். படிப்பு கல்வியா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், எல்லாமே ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அடுத்து கார்த்திகை சில பிறந்தவங்க, ஒன்னாம் மாதத்துல பிறந்தவங்க, நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம், எதாமே விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் தைரியமா பயணிங்க, எல்லாமே வெற்றியா வருது. அரசியல், அரசாங்கம், வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், அதுவும் சொந்தமா வீடு கட்டுறது எல்லாமே சூப்பரா இருக்கு. கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்குது. வரக்கூடிய சனி பகவானுடைய வக்ர கிரக பெயர்ச்சி மேஷத்தை பொறுத்தவரை விரயசனியை விட பயங்கரமான லாபத்தை தரக்கூடிய பெயர்ச்சியாகவே அமைகிறது.